அந்த விஏஓ, தாசில்தார், ஆர்ஐ, அரசு சம்பளம் கொடுக்குது. ஒரு விவசாயி போய் அடங்கல் வாங்கணுங்க. இந்த இவர் 2 ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு, சுப்பையா மகன் இவர் 2 ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு, 2 ஏக்கர்ல ஒரு விவசாயம் பண்ணிருக்காரு, நெல் மூட்டையில அறுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி அடங்கல் வாங்க விஏஓட்ட போய் சான்றிதழ். இந்த அடங்கலுக்கு அவனுக்கு 500 ரூபா. அடங்க அந்த 500 ரூபா கொடுத்தா அவர் அடங்கல் கையில கையெழுத்து போடுறாரு. இல்லை அவர் பிகு பண்ணிக்குவார், என்ன நெல் இல்லையா 2 ஏக்கர் இல்லையா 1.85 ஏக்கர் மாதிரி இருக்க, இல்லை வரப்பு கொஞ்சம் கோணலா இருக்க, உங்க இடம் தானே, உங்க அப்பா பேர் சுப்பையா தானா, இல்லையே நீங்க வந்து உங்க அப்பா பேர் கன்னியாகுமரியில் போட்டிருக்கு சர்டிஃபிகேட்லன்னு 1000 கேள்வி கேட்டு அவன் ஐயா சாமி இந்த 1000 ரூபா வச்சுக்க அடங்கலை கொடுத்து வாங்கிட்டு போயிடுவான். அப்புறம் அந்த அடங்கலை கொண்டு போய் அவன் கொண்டு போய் நெல் கொள்முதல ஏத்தி அப்புறம் அந்த பிசிக்கு காசு கொடுத்து அப்புறம் சுமை தூக்குதலுக்கு காசு கொடுத்து, எத்தனை பேருக்குடா இப்படி காசு கொடுத்து காசு கொடுத்து காசு கொடுத்து என்ன வந்து சேரும்? வட்டிக்கு வாங்கிய பணத்திற்கு வட்டி கட்ட முடியாமல் விவசாயி தற்கொலை பண்ணி சாகுறான் உங்கள் ஆட்சியில. வட்டிக்கு வாங்கின பணத்துக்கு வட்டி தான் கட்ட முடியுது. வட்டி கொடுக்க யாருன்னு பார்த்தா அதுவும் திமுக காரன். அவன்கிட்டே வட்டிக்கு வாங்கி உழைச்சி.